அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி ஏழாவது பாடல். தவ சாந்த பாதம் துவேத சாந்த பாதம் தருமினி மலர் பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சிர நடு பூத்து இயங்கும் பாதமலரில் இருந்து பெறப்படும் இருவித அனுபவ நிலை குறித்து இங்கே பேசப்படுகின்றது. அவை யாவன: ஒன்று தவ சாந்த பாதம், ரெண்டு துவாத சாந்த பாதம். இவை இரண்டும் அக அனுபவத்தில் காணப்படுகின்றனவையாவாம். ஒன்று அகத்தே நிலைத்து அழியும் சலனம் இல்லாத அமைதியாக நிலையாக உள்ளது. மற்றொன்று இந்த உயிர் உடம்பில் புறமிருந்து அகநிலைக்கு ஏறும் பன்னிரு படிகள் கொண்ட ஒன்றாக இருக்கின்றது. முதலாவது தவ சாந்த நிலையை பார்ப்போம். தவா என்றால் ஒழியாது, நீங்காத இன்ப நீங்காத என்ப சாந்தமெனில் அமைதி, அடக்க ஒடுக்கமான தோற்றம். அதாவது ஆன்மா விளங்கும் கடவுள் பீடம் உகர அகர நடு பகர வண்ணமாக இருக்கின்றது. இது உப என குறிக்கப்பெறுவது இந்த இடத்திலே ஒடுங்கி மௌனமாயிருப்பதால் உண்மையான அமைதி கிடைக்கும். இங்கிருந்து நீர் விற்ப ஓர்மையில் இருந்தால் பெரும் ஜோதி சூழலில் விளங்கும் அனுபவம் ஏற்படும். இதுவே நீங்காத உபசாந்த நிலை எனவும் தவ சாந்த நிலை எனவும் சாற்றப்படும். இந்த நிலையில் இருந்து தானான அங்கார பேதம் கெட்டு அருளின் இயக்கமாக யாவையும் உணர்ந்து சூழ நோக்கும்போது இம்மனித பிறவின் மனித பிறப்பின் ரகசியம் இது என்று பெறப்படும் அருள் அனுபவ ஆனந்த நிலையை வெளியாம். அதுவே அடுத்து துவாத சாந்த பாதம் என்கின்றார்கள். துவாத சம் என்றால் பன்னிரண்டாம். மனித உயிர் உடம்பின் புறத்தோற்ற நிலை நின்று சத்விசாரத்தால் தயவோடு வேண்டினால் அப்பன்னிரண்டும் நிலைகளும் அனுபவப்படும். அவை இவை: ஒன்று பூத நிலை, ரெண்டு கரண நிலை, மூன்று பிரகிருதி நிலை, நாலு மோகினி நிலை, ஐந்து அசுத்த மாயை நிலை, ஆறு அசுத்த மகா மாயை நிலை, ஏழு சுத்த மாய நிலை, எட்டு சுத்த மகா மாய நிலை, ஒன்பது சர்வ மகா மாய நிலை, பத்து குண்டலினி நிலை, பதினொன்று பிரணவ நிலை, பன்னிரண்டு பரிகிரக நிலை. இவை பன்னிரண்டும் கடவுள் ஆன்மா வெளிப்பட்டு விளங்கும் இடத்திற்கு ஆதாரமாய் பீடமாய் மனிதனில் அமைந்துள்ளன. இத்துவாத தசை நிலைக்கு மேல் திரியோதசத்தில் மகா சாந்த சுரூபியான அருள் ஆண்டவன் நிலை விளங்குவதாம். அந்த அருள் நிலையிலே பதி வடிவமாக அனுபவித்து கொண்டு கொள்ளப்பெறும் இந்த உண்மையை கருத்தின் பேரில் தென்பாண்டி மதுரை தலைமூர்த்தியும் சீர்காழி பதியும் அமைந்துள்ளனர் அருள் ஞான தமிழ் சித்தர்கள். மதுரையை துவாத சாந்த தலம் என்பார். இதனை நாற்பத்தெட்டு முக்கோண மந்திர சக்கர வடிவிலே அமைத்து நடுவிடத்திலே பதிமூன்றாம் அருள்நிலை சுட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவுருவை நிலைநிறுத்தி உள்ளனர். சீர்காழி தலமோ துவாத தசை அனுபவ நிலைக்கேற்ப பன்னிரு பெயர்கள் கற்பித்து வழங்க பெற்றுள்ளனவா. அவை பிரம்மபுரம் இரண்டு, வேணுபுரம் மூன்று, புகலி நான்கு, வெங்குரு ஐந்து, தோணிபுரம் ஆறு, பூந்தரையாய் ஏழு, சிரபுரம் எட்டு, புறவம் ஒன்பது, சண்பை பத்து, கழி பதினொன்று, கொச்சைவயம் பன்னிரண்டு, கழுமலம். இவ்வளவும் ஒன்றிய நிலையமே துவாத சாந்த பீடமாக இருக்கின்றது. இவற்றுக்கு மேல் அருட்பெரும் ஜோதிபதி அனுபவம் கைகூடும். மகா மௌனமாகிய தவ சாந்த நிலையாகவும் அருட்பெரும் ஜோதி திரையோதிசா அந்தமாகி அனுபவம் நிலவும் துவாத தேச அந்த நிலையாகவும் விளங்குவது நம் அருட்பெரும் ஜோதி மலர் பூம்பாதமாகும். இருபது பத அனுபவமும் ஒரு பத நிலையாகி இணையாது இணைந்து நிகழும் திருவடி இதுவே என உணர்த்த பெறுகின்றோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். தவ சாந்த பாதம் துவாத சாந்த பாதம் தருமினை மலர் பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் இந்த ஐம்பத்தி ஏழாவது பாடல்ல சொல்றார். நம்ம என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் அந்த மௌன நிலையில நம் ஏகாந்த நிலையிலே இருக்கணும். அப்போ அந்த ஏகாந்த நிலையில் இருந்தால் தான் இறைவனுடைய மெய்ப்பொருளை நாம் உணர முடியும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, எந்த லென்ஸ்லேயும் கிடைப்பாதது சைலன்ஸில் கிடைக்கும். அப்போ மௌனம் என்பது சிறந்த ஒரு நிலை நிலை. இந்த மௌனம் இருப்பதற்கு சிறந்த மாதம் எந்த மாதம்னா நவம்பர் டிசம்பர் மாதங்கள் இந்த மௌனத்திற்கு உரிய ஒரு அற்புதமான காலம். அதோடு மார்கழி மாதமும் ஒரு சிறந்த மாதம். தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் ஒரு சிறந்த மாதம். மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் திரு கிருஷ்ணர் சொல்லுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே மௌனத்திலே இருந்து எல்லா எல்லையற்ற ஆற்றலுடைய அருள் நாம் பெற முடியும். அதுக்குத்தான் தவ சாந்த பாதம்னு வள்ளல் பெருமான் சொல்றார். இன்னொன்று துவாத சாந்த பதம்ன்றார். அப்போ அந்த தருமிகு இணை இருக்கு இல்லைங்களா, அந்த நிலையை உணரணும். அது அந்த பூ மலர் பூம்பாதம். ஆகவே ஏக இறைவன் அங்குங்கிணாதபடி எங்கும் பிரகாசமாயிருக்கிறார். அந்த ஏக இறைவனோடு நாம் ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. ஆனால் நாம் அதை பெற முடியல. நான் உட்பட புலனின்பையும் புலனிச்சையும் புலன் செயற்கையும் நம்மை ஆட்பட்டு கொண்டு நாம் அங்கே செல்ல விடாமல் தடுக்குது. அதைத்தான் வள்ளல் பெருமான் அற்புதமான இந்த திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி ஏழாவது பாடலை நமக்கு உண்மையை சொல்றார். ஆகவே என்ன இருக்கணும், முடிந்த அளவுக்கு மௌனமாக இருக்கிறத நல்லது. மூச்சை கவனி, பேச்சை குறை. நம்ம மூச்சையே கதாகதம் செய்து கொண்டிருந்தால் உள் மூச்சையே வாங்கிட்டா நம்ம ஆயுள் நீண்டிக்கும். அந்த நிலை எல்லா பொருள்களிலிருந்து அளவு முறை மீறாமல் நிறைவான வாழ்க்கையை நோக்கி பயணப்படும். ஆகவே மௌனம்தான் சிறந்த வழி. அந்த மௌனத்திலே எல்லாத்தையும் கேட்டு பெறலாம். இவர் கொடுப்பாரா, அவர் கொடுப்பாரா, அவர் செய்வாரா, அவர் மூலம் பெரிய ஆளா இல்லாமா இவர் மூலம் பெரிய ஆளா ஆகலாமான்ற நினைக்கிறத விட்டுட்டு ஏக இறைவனிடம் கையேந்துங்கள். அந்த ஏக இறைவனிடம் கையேந்தன்னா எப்போ கையேந்தணும்? மௌனமாக இருந்து அமைதியான மனநிலையில் பிரபஞ்சத்திடம் கேட்கணும். நம்ம எங்கே பிரபஞ்சத்திடம் கேட்குறோம்? இயற்கை கிட்ட கேட்குறோம். மாறா நரமாமிசமாக இருக்கக்கூடிய மனிதர்களிடம் கேட்குறோம். அப்போ அது மனிதர்கள் கொடுப்பாங்களா? தன்னை விட யாரும் பெரிய நிலைக்கு மேல்நிலைக்கு வரக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர் தான் மனதை இதமாக வைத்திருக்கக்கூடிய மனிதன். அப்போ அந்த மனிதனிடம் கேட்டால் அவன் கொடுப்பானா? சந்தர்ப்ப கால நிர்ணயம் எல்லாம் மனிதனால் செய்ய முடியாது. உதவி செய்வது கூட நம்ம ஏதோ செய்யறோம், கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்க தான் தயாராக இருக்கிறாங்க. அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை. இவரை மூலம் கிடைக்குமா, இவர் கிடைக்குமா, போடு எண்ணத்தை போடு, இவர்கிட்ட கேளு, பீட்டை போடு, பணம் சொல்லுவாங்க. தவறான வார்த்தை தான் இருந்தாலும் சீன் போடுவது, தன்னை ஒரு பெரிய நிலையெல்லாம் காட்டிக்கொள்வது இந்த புற இன்பத்தில். அக இன்பத்தில் இருந்தனா எல்லாம் கிடைக்கும், நினச்சது நடக்கும், சொன்னது பலிக்கும். ஆகவே அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்றி வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு ஐக்கியமாகக்கூடிய இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.